கண்ணே கண்ணே
ஆடிகள செய்தி சொல்லி அவனிகள் தேடி
செய்தி சொன்ன மன்னவருதான்
எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா.
சொந்த சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான்.
சேல மேல சேல வச்சு சிவத்த பட்டு கூறு வச்சு ஊரு மெச்ச கை பிடிக்க ஒரே ஒரு
சேல மேல சேல வச்சு சவத்த போட்டு நூறு வச்சு ஊர் முழுக்க கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரு.
வீரபாண்டி தேர போல தேரெடுத்த சிங்கந்தா ராமர் மாமே மனசு தங்கந்தா மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்,
ஆடிகள செய்தி சொல்லி அவனிகள் தேடி செய்தி சொல்ல பூவு கூட நாறு போல கூட நீர் போல
மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மி போட.
சேலையோடு நூலு போல சேர்ந்திருக்கும் சொந்தந்தா திருமாறும் சொர்க்கம் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தா மாமாவே நீ வேணும்.
ஏழு ஏழு ஜென்மந்தான்.
ஆடிகள செய்தி சொல்லி அவனையே தேடி செய்தி சொல்ல மன்னவருதா எனக்கு செய்தி சொல்ல மன்னவருதா. சொந்த சொல்லி தீழ குங்குமத்தை வச்சு மன்னவரு மன்னவருதா. அழகு
மன்னவர் மன்னவருதான், மன்னவர் மன்னவருதான்.
அழகு. எதுக்கு கூப்பிட்டீங்க? அதுக்கா?
சாமி சாமி வந்திருக்கார்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வழுக்கி விழலாமா? இந்த பொம்பளைங்க ஆசைப்பட்டு தடுக்கி விழலாமா?
இங்க வாயா சாமி, இந்த மிஷினை வச்சுக்கிட்டு அவனை ஒரு அடி அடிக்க வேண்டியானே. அவன் அங்கே வர நீ இங்கே இழுச்சு கொடுக்குறியா?
இல்லையா, அதுக்கு தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன் சமயம். அதான் வாழ்க பெண்மக்களே வளருங்க.
நினைச்ச காரியத்தை சாதிச்சு விட்டானே இந்த ஓனே.
மட மடன்னு நெறிஞ்சு முள்ள உணவு மாதிரி. டேய்
ஆடி பாடி வரவேற்பது.
போடுறா.
கொஞ்சி கொஞ்சி விளையாடுங்க, கஞ்சி கஞ்சி கடலிலே மிஞ்சி மிஞ்சி உறவாடுங்க. இன்பத்திலே
போடுறா.
ஓல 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 குடிசையிலே
நல்லா போடு. கொஞ்சி கொஞ்சி விளையாடணும்.
பொன்னோல தாலி கட்டி பூமால போட்டது நல்லதொரு நாதானே.
போடுறா.
கண்ணோட தாளம் கையோடு சேர்ந்தது நானே. மச்சான வச்ச கடி மாமேலதான், வெச்சாம வச்ச கடி மச்சான வச்ச கடி வெச்சாம வச்ச கடி மேலதான்.
மாமேலதான் மாமேலதான்.
ஒரு வாட்டி ஆனாதான் நல்லாட்டம் போதும். எப்போ
ஐயோ,
ஏப்பா எதில் உத்தரவு கொடுத்துருக்கு?
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு? ஆடிட்டு தானே இருந்தா நல்லா.
அட இது கண்ணுக்கு வைக்கிறதாடா.
ஏற்கனவே அது ஆமத்தலை மாதிரி உள்ள.
சரி தங்கச்சியை பார்க்கலாமா? என்னம்மா?
என்னம்மா மாச்சு?
அவங்க அட்டாதூர் அளவு நல்லா
ஓல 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 ஓல.
இனிமே முடியவே முடியாது சொல்லு.
ஏ ராசா என்னாச்சு?
இனி வாய்ப்பே இல்லை, இனிமே வாய்ப்பே
என்னால முடியவே முடியாதியா.
ஏ
இல்லை, இனிமே வாய்ப்பே இல்லை.
நான் முதல்ல சொல்லியிருந்தேன்னா முடிஞ்சிருக்கும். இப்ப நீ வச்சு எடுத்து போட்ட இன்னும் முடியாது.
ஓலை ஓலையில என்ன பண்றது?
இல்லையா, இனிமே தான் முக்கியமான வரியே வருது. சரி தங்கச்சியை பார்க்கலாமா? அழைத்து வருங்க.
தங்கச்சி
அம்மா
சொக்க வச்ச பச்சை கிளி சுத்த வச்சு பார்க்க தானே சுக்கு சுக்காகுமா என்ன வேணும் கூட சளி ரக்கம்.
ஆமா கோழி
ஆனா என்ன போனாலும் இந்த மாடு வந்து உதயுதடா.
இப்ப என்ன நடந்து தெரியுமா? அங்க ஒண்ணு இங்க எலும்பு குத்தி பிடிச்ச அந்த பிள்ளைக்கு
எலும்பு கொட்டிருச்சு.
ஆனா நீனு சொரணட்ட பொம்பளையாத்தான் இருப்ப போலயே.
முழங்கால் எலும்பு, முழங்கால்
யோ அந்த காலு வாங்கம்மா வீட்டுக்கு கிளம்புவோம். எரிச்ச இதா வருது.
கண்ணுக்குள் நூறு நிலமா இது ஒரு கனவா கனவா.
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா. கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நானும் இரவில் ஐயர் வந்து சொல்ல செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்ல செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா. தென்றல் தொட்டது மொட்டு வெடித்தான் கொடிகள் என்ன அர்த்தம் சொல்லுமா? கொள்ளை துளசி எல்லை கடந்தால் வேத சொன்ன சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது? வாழ்க்கைக்கு எல்லை நாம் போட்டது. சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதே.
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா கனவா.
கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா. பூவே செம்பூவே இதிலே நான் செய்ய உங்கள் மனம் அணின் தவிப்பு அடங்கி விடும், பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும்.
சரி, ஆமா ஆமா.
உள்ளம் என்பது
விரட்டிட்டாலும்
என்பதுன்பம் எல்லாமே இருவருக்கும். என் உள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ளம் இங்கே உண்டானது. ரெண்டோ ஏது ஒன்றுபட்ட போது கண்ணுக்குள் நிலவா இது ஒரு கனவோ.
இந்த பாட்டு என்னடா ரெண்டு கேசட்டா ஓடுது.
சும்மா
அண்ணா என்னங்கண்ணா பண்றீங்க?
என்னத்தா சும்மா தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
சும்மா என்ன பண்றீங்க? அண்ணா பெரியண்ணா எப்ப வந்தீங்க?
தங்கச்சி
அம்மா பெரிய அண்ணாவுக்கு அடிபட்டுருச்சுமா.
நல்லா இருக்கீங்களா? அண்ணாவுக்கு அடி படிச்சா உனக்கு அடி படிச்சா என்ன?
பெரிய அண்ணாவுக்கு அடி.
ஏன்னா என்னாச்சு?
அதை செல்ஃபி எடுத்து தங்கச்சிக்கு அனுப்பிவிடு.
ஏன் என்னதுக்கு
எந்த இடம்னு கேட்டு என்ன சொல்லுவேன்?
என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்கியே? அரே மூஞ்ச பாரு, என்ன இப்படி பேசிக்கிட்டு இருக்குது?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
தெய்வலகவாசி பிரம்மாவின் புத்திரர் கலைவாணின்மை. டேய் என்ன அங்கிட்டு ஆளோட்டம் போடுற? என்ன வெறி கொண்டதனமா பார்த்துக்கிட்டு இருக்க? என்னது?
இல்ல தங்கச்சி,
ஏ கையை ஒடிச்சு விட்டாப்பா.
அவன் நல்ல மனத்தை அண்ணன் நீ கூப்பிடுறவாரு.
அண்ணே பெரிய அண்ணனே, உனக்கே அவரை பார்த்து போறாம என்ன திறந்தா பெரிய அண்ணன் இல்லையா?
கிரகம்டா பெரிய அண்ணன் என்ன செய்வேன்?
மரியாதை கொடுக்கணுமா இல்லையா? உனக்கு மூத்தோர்
என்ன மூத்தரம்?
இல்ல நானு தங்கச்சி ரொம்ப நாளா உன்னை பார்க்கலையா?
மூத்தோர் அண்ணா. ஆமா, நான் சின்ன பிள்ளைல நான் எங்க போனாலும் தூக்கிக்கிட்டே போவீங்க. குளிக்க போனாலும் தூக்கிட்டு போவீங்க, கடைக்கு போனாலும் தூக்கிட்டு போவீங்க, சாப்பிட போனாலும் தூக்கிட்டு போவீங்க.
சின்ன பிள்ளை சின்ன
அப்பெல்லாம் என்னை தூக்கி தூக்கி இப்படி இழைச்சி போயிட்டீங்க.
இந்த காய் காய்ச்சி போச்சு இடுப்பு.
அம்மா உங்க அண்ணனை
ம்.
சின்ன பிள்ளை,
உங்களை தூக்க சொல்லுங்கம்மா பாப்பா.
ஏய் ஏண்டி, அப்ப நான் குழந்தையா இருந்தா தூக்குனாரு, இப்ப தூக்க முடியுமா அவரால?
சின்ன பிள்ளையில
சரியான வீரமான ஆளா இருந்தா தூக்க சொல்லுங்கம்மா மொத பாப்போம்.
ஏன் எங்க அண்ணன் என்ன வீரன் இல்லையா?
உங்க அண்ணன், உங்க அண்ணனுக்கு
இங்க பாருமா,
எங்க அண்ணன் என்ன வீரத்துல குறைஞ்சவரா?
வீரர், உங்க அண்ணனுக்கு வீரம் இருக்கா?
வீரன் இல்லையா?
உங்க அண்ணனுக்கு வீரம் இருக்கா?
எங்க அண்ணன் ஆம்பளை சிங்கம்டி, எப்ப கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது. தூக்க முடியுமா? என்ன தூக்குவாரு.
நம்ம வள்ளியம்மா அவர் இங்கே தூக்கட்டும், நீ இங்கே தூக்கு, மாத்தி மாத்தி தூக்கு ரெண்டு பேரும்.
தூக்கிட்டாலும்
இப்போ
நீங்க என்ன பண்ண முடியும்?
அண்ணே மூட தூக்குற ஊக்கு இருக்கா?
என்ன பின்ன அண்ணனை தூக்க சொல்லணுமா?
அவங்க அண்ணனை தூக்க சொல்லு.
யோ இங்க மாமா தூக்குங்க.
அண்ணே எனக்கு மான கேடா இருக்குண்ணே.
ஏன் தங்கச்சி?
உங்களை வந்து ரொம்ப இலக்காரமா போட்டாங்க.
தங்கச்சி தூக்குறது அப்புறம் இருக்கட்டும்,
இங்க பாரு குரங்கு குட்டிய
தலையில வைப்பியான்.
என்னை தூக்கி இதுல உட்கார வைங்க.
மூட்டை எதுக்கு?
அண்ணே நீ தூக்கும் போது ஒரு வேளை நழுவிருச்சுன்னா நான் தாங்கிக்கிறேன், நீ தூக்குனேன்.
நான் தூக்குறேன்டா. நம்ம தங்கச்சி நம்ம தூக்காம வேற யார் தூக்குறது?
அதானே சிங்க குட்டினே, உன்னை நினைக்கும் போது எனக்கு பெருமையா இருக்குனே, பெருமையா.
பேசாம தூக்கி தொலையா.
ஏ என்ன இந்த ஆட்டம் ஆடுது? சி தூக்க முடியுமா முடியாதா உன்னால?
அடே முட்டி போட
பேச மாட்டோம், கொஞ்சம் வீக்கு.
என்ன தூக்க முடியுமா முடியாதா?
முட்டி வலிக்கிற நாசமா போக.
ஏ எருமை எப்பதான் தூக்குவ?
இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்காம எப்படி செய்றீங்க?
அது அப்பப்ப அப்படியே வந்துருதுன்னா வந்துருது, தானா வருது.
ஏத்தா தூக்குத்தா தூக்குப்பா.
ஐயா நான் தூக்கவா? என்ன அப்படி வளர்ற?
என்ன பாப்பா தங்கச்சியை போய் தூக்க சொல்றீங்க?
இரு
ஏத்தா வேணாம் விளக்க மாட்டே அடிச்சு விரட்டி விடுத்தா.
பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
அது
தூக்க போறேன்னு சொன்னா இங்க இருந்து மண்டி போடுற.
தம்பி அவன் எத்து பல்ல வச்சுக்கிட்டு எப்படி படுக்கிறேன் வந்தா.
ஏய், என்ன உங்க ரெண்டு பேருக்கு பிரச்சனை?
நாரத மகரிஷி
இப்ப நீங்க தூக்க வேண்டியதில்லை, அப்புறம் நான் பாக்குறேன்.
சாமி.
வந்தவரை வரவேற்பது எங்களது குலப்பண்பு. அதனால் தங்களுக்கு கொடுக்க வரவேற்பு எப்படி என்றால், தலைவா தவ புதல்வா வருகவி உந்தல் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவி.
தலைவா தவ புதல்வா
வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்ட அருள் வெள்ளமே, நெடுங்காலமா வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி அருள் புறம் காண நீடிலாது யாரு வெல்வா ஈரேழே ஈரேழ் உலகிலும் தலைவா தவ புதல்வா உந்தல் தாமரை தாழ்வணிந்தேன்.
வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வாழ்கவே.
அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகழ் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அருவில் புகழ் நீயே, புகழில் மலை நீயே, கருணை முகழ் நீயே, கந்தனின் தமிழ் நீயே. அலைகடலே குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையின் மமதையை முடித்து வாதாபிகனாகில அழித்து அலைக்கடலே குடித்து அருந்தமிழ் இலக்கணம் படித்து மலையின் மமதையை முடித்து வாதாபிகனாகில அழித்து வானவர் புகழும் காணமும் தவமும் பாடிடும் இசையும் கீதம் கீதம் நாதம் கீதமும் இசைந்து மகிழ்ந்து அறிவுகள் பொழிந்திடு பொழிந்திடு பொழிந்திடு. என்ன பின்னாடி போய் ஆடிட்டு கிடக்குது? வெள்ளை களி கொடுத்தி அண்ணா, என்ன இப்படி வேடிக்கை பாக்குறீங்க?
அண்ணே
டயாச்சு டயாச்சு வாங்க உள்ள போவோம்.
நன்றி. டைம் ஆச்சு சொன்னோடனே உங்கள் ஊர் பஸ் வந்துருச்சான்னு நினச்சேன்.
இல்ல கேட்டுட்டு போய்
நன்றி.
அண்ணா வரவேற்பு. வெள்ளை கலை உடுத்தி
உளுத்தி
வெள்ளை பனிபூண்டு.
பூண்டு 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 வெள்ளை பூண்டு தங்கச்சிக்கு தங்கச்சி வெள்ளை பூண்டு
வெள்ளை
முதல்ல இருந்து சொல்றேன். வெள்ளை கலை உடுத்தி
வெள்ளை கலை புளுத்தி
உடுத்தி
வேற ஒண்ணும்.
நான் சேப்பிரியா
அப்பா
வெள்ளை பணி போட்டு வெள்ளை கமலத்தோடு அபிநயம் புடி, நீ அபிநயம் புடி. அவர் பேசுறாருல, உன் திறமை நீ விட்டு கொடுக்கலாமா?
நான் முடிக்கிறேன்.
பேச்ச திறமை அவருக்குன்னா உனக்கு வேற திறமை.
நடிப்பு ஒன்லி நடிப்பு.
வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தை பெற்றப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் என்று சொல்லக்கூடிய கலைவாணி மைந்தனாகிய நீங்கள் எங்களிடத்திற்கு வந்தது பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் செய்த புண்ணியம் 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 புண்ணியம்.
எங்கள்
டேய் ஆய் முகரையா பாரு, புண்ணியம் சொன்னா தலையில அள்ளி போட்டுக்கிற.
ஏதோ
சாணி தட்டிட்டு அடுப்புல வைக்கணும்.
புண்ணியத்தை வாங்கி தலையில போட்டுக்கிறாப்புல, வேற ஒண்ணும் இல்ல.
ஐயோ ஐயோ, எங்க அண்ணன் சிரிப்பே ஒரு சிரிப்பு தான். இருந்தாலும் பரவாயில்லைன்னா வர வேண்டும் சுவா.
சாமிகிட்ட பேசிட்டு நான் பரண பூரா கலட்டுறேன்.
படுற கட்டுனா நான் எதுல ஏறுறது?
ஏன்னா வேற
ஐயோ ஐயோ மீச்சா
சங்கல
மெட்ராஸ்ல போய் கட்டுறியா?
சங்கல.